<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi families, welcome back to our channel. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தர்ஷன் சித்ரா வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இது வந்து அதோட கண்டினியூஷன் தான். ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? இதில் வந்து மச்சநாராயணா கோயில் நான் காமிச்சிருப்பேன். ஸோ இதுவும் சேர்த்து நீங்கள் அதில் கண்டிப்பாக பாருங்கள். இந்த டான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்படியே வந்து இதுலேயே இந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது கலை காமிச்சாங்க. அழகாக கரகம் தலையில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அந்த தூணில் நின்னாங்க, சின்ன பில்லர் மாதிரி அதில். ஸோ அழகாக ரொம்ப அழகாகவே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா saree கட்டினாங்க. ஸோ அதெல்லாம் இதில் வரும், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு இஷ்டம் இருக்குன்னா இல்லை நீங்கள் ஜாயின் பண்ணணும், இதை பற்றி நீங்கள் உங்கள் பசங்களுக்கு மற்றவங்க குழந்தைங்களுக்குலாம் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே போர்டில் அவங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாங்க. இன்னொருத்தரும் பேசினார். இது தர்ஷன் சித்ரா மட்டும் நடக்குது. ஸோ அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஓகே, கண்டிப்பாக இது பாருங்கள். ரொம்ப அழகான கலை, நல்லா இருந்துச்சு.
கலைகள் மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்கள் மற்ற மாவட்டங்கள்ல இருந்து கூட இங்கே வந்து ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலைகளை நீங்கள் யாருன்னா நீங்களோ இல்லை உங்கள் குழந்தைகளுக்கோ யாருக்கோ கற்றுத்தரணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த இடத்துலயே பறையாட்டம், சிலம்பாட்டம், ஒயிலாட்டம் 3 வகையான ஆட்டக்கலைகள் சொல்லி கொடுக்குறாங்க. அதை பற்றின டீட்டெயில் அந்த போர்டில் இருக்கும், அந்த கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். எங்களுடைய அடுத்த நிகழ்ச்சி இதே இடத்துல 4:30 மணிக்கு இருக்கு. விருப்பம் இருக்கவங்க வந்து பார்க்கலாம். நன்றி.
இதை நான் அதில் போட்டுப்பேன் திருப்பி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் மச்சநாராயண டெம்பிள் தான் பார்த்துட்ருக்கீங்க. இதான் என்ட்ரன்ஸு. ஸோ இது உள்ளே தான் நீங்கள் ஃபோட்டோ அலோட் கிடையாது, வீடியோ அலோட் கிடையாது, வாசல் நின்று எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ ஏன் அப்படி சொல்கிறாங்கன்றது தெரியல. ஸ்ட்ரிக்ட்லி ப்ரொஹிபிட்டட் அப்படின்னு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த பேரிகார்டில். எதனால அப்படி எடுக்கக்கூடாதுன்றது தெரியல. நல்லா இருந்துச்சு ஆனால் கோயில் இது மச்சநாராயணா பெருமாள் வந்து மச்ச அவதாரத்தில் இருக்கிற ஒரு கோவில் இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரூஃப் கிடையாது இந்த கோயிலுக்கு, சுற்றி ஃபுல்லாக பில்லர். அது பார்த்தீங்கன்னா பெருமாள் நிற்கிறா இருப்பாங்க மச்ச அவதாரத்தில், மீன் மாதிரி இருப்பார், நல்லாயிருக்கும். பட் நாங்கள் உள்ளே வீடியோ எடுக்க முடியல. சும்மா பசங்க வீடியோ எடுக்கும்போது அப்படியே சின்ன ஒரு கிளிப் மாட்டுச்சு, நான் அப்படியே அதை எடுத்து காமிச்சிருப்பேன். உள்ளே ஃபோட்டோ கூட எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு செக்யூரிட்டி. ஸோ அங்கேருந்து நாங்கள் அப்படியே மூவ் பண்ணோம். சரி ஸ்லிப்பர்லாம் அங்கே கழட்டி வைக்கிறதுக்குலாம் உள்ள இடம் இருக்குது, அங்கெல்லாம் வச்சுட்டு நாங்கள் அப்படியே உள்ளே வந்து உக்காந்தோம். சரி சும்மா ஒரு சின்ன கிளிப் மாதிரி எடுத்தேன். சில பேர் எடுக்கிறாங்க, பட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, எப்படின்னு தெரியல. நான் சின்ன ஒரு 9 செகண்ட் கிளிப் மாதிரி எடுத்திருப்பேன். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்படி தான் உள்ளே இருக்கும், ஃபுல்லாக ஓப்பன் பிளேஸ், சுற்றி கடல், அந்த சைடு பார்த்தீங்கன்னா கடல் ரொம்ப அழகாக இருக்கும். அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் பீச் நம்ம போயிடலாம். இது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். நான் இன்னும் நிறைய கோயில் காமிக்கணும்னு நினச்சேன், பட் நான் எங்களுக்கு டைம் இல்லை. அங்கே தக்ஷன் சித்ராலே டைம் ஆகிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நான் மச்சநாராயண டெம்பிள் மட்டும் தான் கவர் பண்ண முடிஞ்சுது. ஆக்சுவலாக நான் வந்து ஈசிஆரில் ஒரு நாள் அப்படின்னு சொல்லி நான் வந்து தக்ஷன் சித்ரா, அப்புறம் முட்டுக்காடு போட்டிங், இந்த மச்சநாராயணா, ஜெகநாத் ஷ்ரைன், அதுக்கப்புறம் இஸ்கான், நித்திய கல்யாண பெருமாள், புலிகோகை இதெல்லாம் கவர் பண்ண நான் ஆக்சுவலாக நான் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். பட் நாங்கள் போனது லேட்டு, அதனால் எனக்கு கவர் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த 2 பிளேஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு மீதி எல்லா பிளேஸும் உங்களுக்கு காமிக்கிற மாதிரி நான் கண்டிப்பாக போகிறேன். ஜெகநாத் ஷ்ரைன்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும்.
அது ஒடிசாவில் இருக்கிற ஒரு டெம்பிள். ஸோ அந்த மாதிரியே நம்மளுக்கு இங்கே சென்னையில் ECRல ஒரு கோயில் இருக்குது. ஆல்ரெடி நான் போயிருக்கேன். அதை பற்றி நான் வீடியோவாக நான் பேசி போட்டிருப்பேன், இந்த கோயிலில் எங்கெங்கே இருக்குன்னுட்டு. வேணுமா அந்த லிங்க் நான் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக அதையும் பாருங்கள். ஸோ இதுதாங்க நாங்கள் அப்படியே பக்கத்தில் அந்த மச்சநாராயண டெம்பிள்லாம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து பீச்சுக்கு வந்துட்டோம். பசங்க பீச்சில் கொஞ்ச நேரம் விளையாட ஆரம்பித்தாங்க. பீச்சில் விளையாடலாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இதான் எங்களோட அன்றைக்கி ரெண்டு பிளேஸாக எங்களால் பார்க்க முடிஞ்சது. தக்ஷன் சித்ரா அன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிலும் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. தக்ஷன் சித்ராவில் நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நடக்க நடக்க டயர்டாகிட்டோம் வெயிலுன்றதுனால. கொஞ்சம் என்ன சொல்கிறது, அங்கேயே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் நாங்கள். அதாச்சும் நாங்கள் அங்கே போய் சேரும்போதே மணி 1 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. நாங்கள் அங்கே பார்க்கிங்லேயே சாப்பிட்டோம். சாப்பிட்டுக்கிட்டு உள்ளே போகிறதுக்கு 1:30 ஆகிடுச்சு. போயிட்டு நாங்கள் உள்ளே சுற்ற ஆரம்பிச்சு 2, 3, 4, 3 மணி நேரம் கிட்ட உள்ளே இருந்தோம். 4:30 மணிக்கு தான் வெளியில் வந்தோம். வெளியில் வந்து மச்சநாராயண கவர் பண்ணோம். அதுக்கப்புறம் இவருக்கும் டயர்டாகிடுச்சு, முடியல. மறுநாள் தீபாவளி, வீட்டில் சாமி கும்பிடணும். நைட்டு லேட்டாக போனோம்னா காலையிலேருந்து சாமி கும்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து கிளம்பிட்டோம். ஸோ அதனால தான் என்னால் மீதி கோயிலெலாம் காமிக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் போகும்போது கண்டிப்பாக எல்லாம் கவர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை டங்குன்னு அடிச்சிங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷன் வீடியோ தேடி வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலுக்கு எப்பவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு நிறைய ட்ராவல் vlog, சமையல் வீடியோஸ், லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ்னு நிறையவே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கெட் ரெடி வித் மீன்ற ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். Get ready with me video பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வியூஸ் அதிகமாக போகுது. ஸோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோஸ் நான் கண்டிப்பாக போடுறேன். நம்ம சேனலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் பேசியிருப்பேன். ஸோ எதுவும் என்னால் பார்க்க முடியலன்றதை நான் ரீசன் சொல்லியிருப்பேன். சரி வாங்க போய் பார்க்கலாம். ஓகே, வீடியோட ஃபைனலுக்கு வந்துட்டோம். ஆக்சுவலாக எங்களால் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண முடியல, ஏன்னா தர்ஷன் சித்ரா டைம் ஆயிடுச்சு. அதனால வந்து நாங்கள் ECRல் ஒரு நாள் அப்படின்னு நான் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக நான் என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா, நாங்கள் போனதே லேட்டு, காலையில் மார்னிங் எழுந்ததே லேட் தான்.
அரை நாள் ஆயிடுச்சு.
சரி லீவ் நாளாச்சே கொஞ்சம் தூங்கலான்ட்டு தூங்கினா லேட்டாகவே ஆகி போச்சு. ஸோ ஒரு 8:30க்கு இருந்தால் கூட டிஃபன் பண்ணிவிட்டு அப்புறம் கிளம்பலான்னு பார்த்தோம். பசங்களை கிளப்புறதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சு. அப்படியே மணி ஒரு 10:30 ஆகிடுச்சு நான் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே. ஸோ அதனால என்ன ஆச்சுன்னா டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண முடியல. நான் பிளான் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்னோட பிளானிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் கிளம்பணும் இல்லையா, அப்படியே வந்து தர்ஷன் சித்ரா பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜெகநாத் ஸ்ரைனு, மச்சநாராயணா, அப்புறம் அந்த புலிக்கொகை இதெல்லாம் போகலான்னு தான் நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். முட்டுக்காடும் போகலான்னு இருந்தோம், போட்டிங். ஸோ அதனால் லாஸ்ட்டாக வந்து 2 பிளேஸ் என்னால் போக முடிஞ்சுது. டைம் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு 6 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து தர்ஷன் சித்ராலே ரொம்ப நேரம் டைம் ஆகிடுச்சு எங்களுக்கு சுற்றி பார்க்கறதுக்கு. பசங்க வேறு ரொம்ப நான் தூக்கிட்டு நடக்க சொல்கிறேன் பவிஷ்கா, அவளை தூக்கிட்டு நடக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடுச்சு, டயர்டாக ஆகிடுச்சு. ஸோ அதனால் அங்கேயே ரொம்ப நேரம் டைம், அங்கேயே 4 மணி ஆகிடுச்சு. சரி அங்கேருந்து அப்படியே கிளம்பி மச்சநாராயணா வந்தோம். மச்சநாராயணா கவர் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்கான் போகலான்னு இருந்தோம். ஸோ இஸ்கானும் போக முடியல, இப்படி கிளம்பிட்டேன் நாங்கள் வீட்டுக்கு. இன்னொரு நாள் நாங்கள் கண்டிப்பாக பிளான் பண்ணுற மாதிரி மார்னிங்கே நாங்கள் கிளம்பி தக்ஷன் சித்ரா ஸ்கிப் பண்ணிவிட்டு மச்சநாராயணா ஸ்கிப் பண்ணிட்டு அப்புறம் ஜெகநாத் சைனும் இஸ்கான் அந்த வந்து புலிக்கொகை போட்டிங் இதெல்லாம் போகிற மாதிரி கவர் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ மிஷின் ஃபெயில்டுன்ற மாதிரி தான் இப்போ ஆகிப்போச்சு.
ஸோ நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நான் அதே மாதிரி எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி, இனிய தீபாவளி வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்கும்.
இனிய திரு
ஓ சரி சரி ஓகே சரி ஓகே, எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து வரேன்.
இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களா?
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நம்ம ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே. இதேமாதிரி எங்களை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை என்கரேஜ் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் நிறைய அப்கமிங் வீடியோஸ் நிறைய இருக்குது.
பவி, 2000 சப்ஸ்கிரைபர் வந்துக்கிறாங்களா? ஏன்னா அவங்களாம் எங்கெங்க இருக்கிறாங்கன்னு தெரியல.
ஸோ சரி, இதேமாதிரி எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். நம்ம ட்ராவலிங் vlog, function vlog, இந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்கலாம், நிறைய பண்ணலாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். நாளைக்கு தீபாவளி vlog நம்ம பார்க்கலாம். Okay friends, bye.